السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأنفقوا في سبيل الله ولا تلقوا بأيديكم إلى التهلكة. صدق الله مولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன். சலாத்தும் சலாமும் ஈருலகத்தலைவர் எம்பெருமானார் முஹம்மதே முஸ்தபா அஹமதே முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னார் நடிச்சுவற்றி அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், வலிமார்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹ்மத் என்னும் கிருபை என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹின் அடியார்களே, மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹு சுபஹானோ தாலா இந்த மனித சமுதாயத்தை படைத்து இந்த மனித சமுதாயத்திற்கு தேவையான கோடான கோடி வஸ்துக்களை அல்லாஹ் படைத்திருக்கிறான். அவை அனைத்தும் மனிதனுக்காக அல்லாஹ் படைத்து மனித சமுதாயத்தையும் ஜின் சமுதாயத்தையும் தன்னை வணங்குவதற்காகவே படைத்திருக்கிறேன் என்பதாக தனது திருமறையிலே அல்லாஹ் சுபஹானு தாலா நமக்கு சொல்லி காட்டுவான். அப்போ அல்லாஹ் சுபஹானு தாலா தன்னை வணங்குவதற்காக படைத்திருக்கக்கூடிய இந்த மனித சமுதாயம் அல்லாஹுவை மறந்து, அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய பொருளாதாரத்தை மறந்து, அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய செல்வ செழிப்புகளை மறந்து, அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய உடல் ஆரோக்கியத்தை மறந்து, அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய பிள்ளை செல்வங்களை மறந்து, அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய எல்லா விதமான நியமத்துகளையும் மறந்து இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த மனித சமுதாயம் அல்லாஹுவை நினைவு கூறாமல், அவன் சொல்லியிருக்கக்கூடிய கட்டளைகளை நிறைவேற்றாமல், அவனுக்கு மாறு செய்து கொண்டு இந்த துன்யாவிலே இந்திய முஸ்லீம் சமுதாயம் இன்று வாழ்ந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் சுபஹானு தாலா எந்த கட்டளைகளை எடுத்து சொன்னானோ அந்த கட்டளைகளை எடுத்து நடக்காமல் அதை மீறக்கூடிய மக்களையும் நாம் பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய கட்டளைகளை எதுவெல்லாம் நமக்கு எடுத்து சொன்னார்களோ அவை அனைத்தையும் இந்த இஸ்லாமிய சமுதாயம் மீறி கொண்டிருக்கிறது என்று சொல்வதை விட அந்த கட்டளைகளை நிறைவேற்றுவதில்லை என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். கண்ணியமிக்க அல்லாஹ் நடிகார்களே, அப்படி அல்லாஹ் சுபஹானு தாலா இந்த மனித சமுதாயத்தை படைத்து உயர்தரமான ஒரு தீனுல் இஸ்லாத்திலே நம்மை வீட்டிருக்க செய்திருக்கிறான். இந்த தீனுல் இஸ்லாம் என்பது அல்லாஹுடைய கட்டளை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை வழிமுறை. அல்லாஹ் எதை நமக்கு கட்டளையிட்டானோ அதை நாம் அப்படியே ஏற்று நடக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை கொண்டு வந்தார்களோ அதை அப்படியே நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். வமா ஆதாக்குமுர் ரசூலு ஃபஹுது, அல்லாஹ் தனது திருமறையிலே சொல்கிறான், உங்களுடைய ரசூல் உங்களிடத்தில் எதை கொண்டு வந்தார்களோ அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு, எதை விட்டும் உங்களை தடுத்தார்களோ அதை விட்டும் நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சுபஹானு தாலா தனது அருள்மறையாம் திருமறையிலே மிகவும் தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் சுபஹானு தாலா இந்த மனித சமுதாயத்தை படைத்து அதில் நம்மளே முஸ்லீமாக ஆக்கியிருக்கிறான். நமக்கு மிகப்பெரிய ஒரு பொறுப்பு இருக்கிறது. இஸ்லாமிய சமுதாயம் இஸ்லாத்திலே முக்கியமான அமல்கள் என்று சொன்னால் தொழுவுதல், ரமலானை நோன்பு வைக்குதல், சதக்கா செய்தல், ஜக்காத்து கொடுக்குதல், ஹஜ்ஜி செய்தல், இது மட்டுமல்ல, இது அல்லாமல் பல சட்டத்திட்டங்களை, பல கடமைகளை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தியிருக்கிறான். அதில் மிக முக்கியமானது என்னன்னு சொன்னால், அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய பொருளாதாரம். இந்த பொருளாதாரம் என்பது எல்லா மனிதர்களையும் அல்லாஹ் ஒரே தரத்தில் வைக்கவில்லை. நன்றாக நாம் சிந்தித்து பார்க்கணும். உலகத்திலே படைத்திருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களையும் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா ஒரே தரத்திலே அவனை வைக்கவில்லை. சிலர்களை உயர்ந்தவர்களாக, சிலர்களை தாழ்ந்தவர்களாக, சிலருக்கு பொருள் காசுகளை குறைவாக, சிலருக்கு பொருள் காசுகளை அதிகமாக, பணத்தை அதிகமாக அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். ஏற்றத்தாழ்வாக அல்லாஹ் வைத்திருக்கிறான். என்ன காரணம்? யார் யாரிடத்திலே பணம் காசுகள் அதிகமாக இருக்கிறதோ அவர் யாரிடத்திலே பணம் காசுகள் இல்லையோ அவருக்கு கொடுத்து அவர் உதவ வேண்டும். அந்த உதவக்கூடிய தன்மை அந்த பணக்காரரிடத்தில் இருக்கிறதா என்பதாக அல்லாஹ் சோதித்து பார்க்கிறான். ஆனால் இன்றைய காலகட்டத்திலே நாம் பார்க்கும் பொழுது இஸ்லாமிய சமுதாயம் பொருளாதாரத்தை செலவழித்தல் என்பது இல்லை என்பது ஒரு பக்கம் இருக்க, ஜக்காத் என்று சொல்லக்கூடிய அந்த கடமையான அந்த ஜக்காத்தை கொடுப்பதற்கு கூட இன்னைக்கு தயாராக இல்லை. அந்த முறையாக அந்த ஜக்காத்தை பிரித்து கொடுத்திருந்தால் ஒவ்வொரு மொஹல்லாக்களிலும் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் இன்னைக்கு வட்டியின் பக்கம் போயிருக்க மாட்டாங்க. இப்போ அந்த பொருளாதாரத்தை ஜக்காத்தை முறையாக பிரித்து கொடுத்திருந்தால் இந்த இஸ்லாமிய சமுதாய மக்கள் அந்தந்த மொஹல்லாவாசிகளில் எத்தனையோ பேர் ஏழ்மையில் இருக்கிறாங்க. வட்டியில் போய் என்ன செஞ்சாங்க, போய் வட்டியில் போய் விழுந்துடுறாங்க, அந்த பாவத்தில் போய் விழுந்துடுறாங்க. இதுக்கு காரணம் யாருன்னு சொன்னால், அந்த யாரை அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா வசதி வாய்ப்போடு வைத்திருக்கிறானோ அவங்க தான் அதுக்கு பொறுப்பு. ஏன் தன்னுடைய அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம் சகோதரர்களுக்கு கூட நம்ம என்ன செய்யறது, கவனிக்கிறது இல்லை. நான் நல்லா இருந்தால் போதும், தான் குடும்பம் நல்லா இருந்தால் போதும், தான் பிள்ளை நல்லா இருந்தால் போதும், தான் வீடு நல்லா இருந்தால் போதும், இப்படியாக இன்னைக்கு இஸ்லாமிய சமுதாய மக்களுடைய உள்ளம் என்ன செஞ்சால், உள்ளம் என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால் அவங்களுடைய சுயநலம், பிறர் நலம் பேணுதல் என்பது இன்னைக்கு இல்லாமல் போயிடுச்சு. அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பொருளாதாரத்தை நமக்கு கொடுத்துருக்கிறான்னு சொன்னால் அதை பிறருக்கு கொடுத்து உதவுவதற்கு தான் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், நமக்கு பொருளாதாரத்தை கொடுத்துருக்கிறான். அந்த பணத்தை கொடுத்திருப்பது பணத்தை பூட்டி வைப்பதற்காக அல்ல. அந்த பணம் காசுகளை எந்த அளவுக்கு நாம் கொடுத்து கொண்டே இருப்போமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் என்ன செய்வான், நமக்கு அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருப்பான். எந்த அளவுக்கு கொடுக்காமல் நாம் பூட்டி வைப்போமோ அது குறுகிய காலத்துல ஒன்று அந்த பணத்தை விட்டு நாம் சென்று விடுவோம், அல்லது நம்மை விட்டு அந்த பணம் என்ன செய்ய சென்று விடும். ஏனென்று சொன்னால் நாம் மூத்தானதற்கு பின்னால நாம் சம்பாதித்து வைத்திருக்கக்கூடிய கோடான கோடி அந்த சொத்துக்களை, நாம் எடுத்து செல்ல முடியாது. எப்பொழுது நம்முடைய உடலிலிருந்து உயிர் கைப்பற்றப்பட்டு விடுமோ உடனடியாக அந்த சொத்துக்களை எல்லாம் நம்முடைய உறவினர்கள், சொந்த பந்தங்கள் அதை என்ன செய்வாங்க, பிரித்து எடுத்துக்குவாங்க. நமக்கு எது கபருக்கு வரும் அப்படின்னு சொன்னால் நம்முடைய அமல்கள் மட்டும்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அவனோடு மூன்று விஷயங்கள் பின்தொடர்ந்து வரும். அதுல ரெண்டு திரும்பிவிடும், ஒன்று மட்டும் அவனோடு தங்கிவிடும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அந்த மூணு என்ன? ஒன்று செல்வங்களும், ஒன்று மற்றொன்று சொந்தங்களும், மூன்றாவது அவனோட நல் அமல்கள். இதுல சொந்தங்களும் செல்வமும் திரும்பிவிடும், அவன் நல் அமல்கள் மட்டுமே அவனோடு தங்கி இருக்கும். அந்த நல் அமல்கள் தான் அந்த கபருடைய அந்த வாழ்க்கை அவனுக்கு சொர்க்கத்தின் பூஞ்சோலையாக ஆகுவதற்கு அதுதான் காரணமாக இருக்குமே தவிர சொந்த பந்தங்களோ செல்வங்களோ அல்ல. அப்போ அந்த சொந்த பந்தங்கள், அந்த செல்வங்கள் நமக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த செல்வங்களை என்ன செய்யணும், பணம் காசுகளை பிறருக்கு வாரி வழங்கணும். நிறைய ஏழை மக்கள் என்ன செய்கிறாங்க, நம்ம சுற்றி இருக்கிறாங்க. நமக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன செய்றாங்க, ரொம்ப ஏழ்மையில் இருப்பாங்க. ஏழ்மை அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னு சொன்னால் சிறு சிறு விஷயங்களுக்கு கூட குறைவான ஒரு தொகையை கூட இல்லாத அளவுக்கு என்ன செய்கிறாங்க, போய் வட்டிக்கு வாங்குறாங்க. அப்படி வட்டிக்கு வாங்கக்கூடிய அந்த மக்களை என்ன செய்ய தடுத்து நிறுத்தி அவங்களுக்கு நம்முடைய பொருளாதாரத்தை கொடுத்து நாம் உதவி செஞ்சோம்னு சொன்னால் இதை விட மிகப்பெரிய ஒரு உதவி எதுவுமே இருக்க முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம கொடுத்துருக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தை பிறருக்கு என்ன செய்யணும், கொடுத்து உதவும். அந்த உதவுவதை தான் அல்லாஹ் என்ன செய்யறான், விரும்புகிறான். இப்போ இன்னைக்கு மனிதனுக்கு மிகவும் பிடித்தமானது எது அப்படின்னு கேட்கும் பொழுது பணம் தான் பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். உனக்கு எது பிரியமாக இருக்கிறதோ அதை நீ செலவு செய்யாத வரைக்கும் நீ நன்மையை அடைந்து கொள்ள முடியாது என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்ப நமக்கு பிரியமானது என்ன? பொதுவாகவே மனிதனுக்கு பிரியமானது என்ன? பணம் காசு தான். அந்த பணம் காசுகள் என்ன செய்யும், பிறருக்கு நாம் கொடுத்து உதவ வேண்டும். அப்படி கொடுத்து உதவும் பொழுதுதான் நன்மைகளை நாம் சம்பாதித்து கொள்ள முடியும். அந்த நன்மையின் மூலமாக கபருடைய வாழ்க்கை நமக்கு பிரகாசமாக இருக்கும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. இப்போ கண்ணியமிக்க அல்லாஹ்வுடையார்களே, அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு பொருளாதாரத்தை கொடுத்துருக்கிறான்னு சொன்னால் அந்த பொருளாதாரத்தை கொடுத்துருக்கக்கூடிய நோக்கம் மிகப்பெரிய ஒரு நோக்கம். அது எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னால் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கு நாம் என்ன செய்யணும், அடிக்கடி உதவிகள் செய்து கொண்டே இருக்க வேண்டும். எத்தனையோ மக்கள் மிகவும் கஷ்டப்பட்டு என்ன செய்கிறாங்க, கூலி வேலை செய்கிறாங்க. அந்த காசே அவங்களுக்கு என்ன செய்யுது, செய்ய மாட்டேங்குது, அவங்களுக்கு பத்த மாட்டேங்குது, ரொம்ப குறுகியதாக இருக்குது. பணங்காசுகள் நமக்கு வந்து பரக்கத்தை ஏற்படணும்னு சொன்னால் அந்த அதிகாலையில் எழுதியிருக்கக்கூடிய இந்த பழக்கத்தை நம்ம கொண்டு வரோம். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னுடைய உம்மத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத்தை வந்து அதிகாலையில தான் வச்சிருக்கிறோம், அந்த சுபுஹுடைய நேரத்தில். ஆனால் இன்னைக்கு சமுதாயம் என்ன செய்யுது, இந்த சுபுஹுடைய நேரத்தில் தான் என்ன செய்யுது, நல்லா தூங்குது. 8 மணி 9 மணிக்கு தான் இன்னைக்கு வந்து சூரிய உதயத்தையே பார்க்கக்கூடிய சமுதாயமாக நம்முடைய சமுதாயம் இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அப்போ அந்த காலையில் எழுந்திருக்கக்கூடிய இந்த பழக்கத்தை நாம் ஏற்படுத்திக்கிட்டோம்னு சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறைவாக நாம் சம்பாதித்தாலும் அதில் அதிக பரக்கத்துகளை எல்லாம் செய்வான், நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இது அல்லாமல் இன்னும் நிறைய பல விஷயங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறருக்கு உதவுதல் என்ற அந்த பெயரில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். ஒரு ஹதீஸ்ல வருது, முஸ்தத்ரக் ஹாக்கிம்ல ஒரு ஹதீஸ் வருது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இந்த ஹதீஸை வந்து அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. எவர் தன் முஸ்லிம் சகோதரருக்கு வயிறு நிரம்ப உணவளித்து தண்ணீரும் அருந்த செய்வாரோ அவருக்கும் நரகத்திற்கும் இடையே அல்லாஹு தஆலா 7 அகழிகளை என்ன செஞ்சிருவான், 7 அகழிகளுடைய தொலை தூரத்தை அல்லாஹ் ஏற்படுத்திடுவான். இரு அகழிகளுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த இடைவெளி தொலை தூரம் இருக்குத, அது 100 வருடம் தொலை தூரமாக இருக்கு என ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த ஹதீஸை ஹஸரத்து அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க நமக்கு அறிவிக்கிறாங்க. இன்னொரு ஹதீஸ்ல பாருங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஜாபிர் இப்னு அப்துல்லா அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், பசியால் வாடக்கூடிய முஸ்லிம்களுக்கு உணவளிப்பது, அதே போல மன்னிப்பு, அவனுக்கு உணவளிக்கிறது இருக்குதா, இது வந்து மன்னிப்பை கட்டாயமாக ஆக்கும் காரியங்களை சார்ந்தது என ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இந்த ஹதீஸை அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது பசியால் வாடக்கூடிய முஸ்லீமுக்கு என்ன செய்யுது, உணவளிக்கிறது. ரொம்ப கடுமையான பசியில் இருக்கிறாங்க, அப்போ அவங்களுக்கு நம்ம உணவளிக்கும் பொழுது அது நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்கு அது காரணமாக அமையும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதே போல இன்னொரு ஒரு இந்த ஹதீஸ் வந்து பைஹக்கிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்னொரு ஒரு ஹதீஸை பாருங்க, இந்த ஹதீஸ் வந்து அபூதாவுதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஹதரத் அபூ சயீதினை குத்ரி ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, எவர் ஆடையற்ற நிலையில் இருக்கும் முஸ்லிமுக்கு ஆடை அணிவிப்பாரோ அல்லாஹு தஆலா அவருக்கு சுவனத்தில் பச்சை நிற ஆடையை அணிவிப்பான். எவர் பசித்திருக்கக்கூடிய முஸ்லிமுக்கு உணவளிப்பாரோ அல்லாஹு தஆலா அவருக்கு சுவர்க்க கனிகளை புசிக்கச் செய்வான். எவர் தாகித்த நிலையில் உள்ள முஸ்லிமுக்கு நீர் அருந்த செய்வாரோ அல்லாஹ் தஆலா அவருக்கு முத்திரையிடப்பட்ட தூய்மையான மதுவை அருந்த செய்வான் என ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை ஹஜ்ரத் அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செய்றாங்க, அறிவிக்கிறாங்க. இப்போ இதில் பார்த்தோம்னு சொன்னால், அதாவது ஆடை இல்லாதவங்களுக்கு ஆடை வாங்கி கொடுக்கிறது, உணவு இல்லாதவங்களுக்கு உணவு கொடுக்கிறது, அதே போல் தாகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு தண்ணீர் புகட்டுவது, இப்படிலாம் நம்ம செய்யும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தில் என்ன செய்வான், நமக்கு மதுவை அல்லாஹ் என்ன செய்வாங்க. துனியாவை பொறுத்த வரைக்கும் மது ஹராம், ஆனால் சொர்க்கத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் இங்கே துனியாவில் எதுவெல்லாம் வந்து ஹராமாக ஆக்கினானோ அது சொர்க்கத்தில் எல்லாமே ஹலாலாக ஆயிடும். அப்போ அல்லாஹ் நமக்கு அந்த மதுவை, சொர்க்கத்தினுடைய மதுவை கொடுப்பதற்கு அல்லாஹ் நமக்கு தயாராக இருக்கிறான்னு சொன்னால் நம்முடைய பொருளாதாரத்தை ஏழை எளிய மக்களுக்கு என்ன செய்யணும், நாம் வாரி வழங்க வேண்டும். இன்னொரு ஹதீஸில் பாருங்க, முஸ்ததரக்கே ஹாக்கிம்னு ஒரு ஹதீஸ் வருது. ஹசரத் ஹானி ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சமூகத்திற்கு வந்து யா ரசூலல்லாஹ், சுவனத்தை கடமையாக்கக்கூடிய செயல் எது என்று ஹசரத் ஹானி ரலியல்லாஹு தஆலா அவங்க கேட்குறாங்க. நீங்கள் அதுக்கு பதில் சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் அழகிய முறையில் உரையாடுவதையும் உணவளிப்பதையும் அவசியமாக கடைபிடித்து வாருங்கள். பிறர்கிட்ட பேசும் பொழுது நல்ல வார்த்தைகளை பேசுறது, நல்ல முறையில பேசுறது, அதே போல மக்களுக்கு என்ன செய்யறது, உணவளிக்கிறது, இதை நீங்கள் உங்களுக்குள்ள நீங்க வந்து கடமையாக ஆக்கி கொள்ளுங்கள். அது அவசியமாக நீங்க ஆக்கிட்டீங்கன்னு சொன்னா இதுவே உங்களுக்கு உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு இது காரணமாக அமையும் என்ற செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, ஹானி ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு சொன்னார்கள் என்பதாக முஸ்ததரக்கி ஹாக்கிம் என்று சொல்லக்கூடிய அந்த ஹதீஸ் கிரந்தத்தில் இந்த விஷயங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி இன்னொரு ஹதீஸில் புகாரில் ஒரு ஹதீஸ் வருது, அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, இஸ்லாத்துல மிக சிறந்த செயல் எது என ஒருவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்கிறார். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உணவளித்தல், அறிந்தவர் அறியாதவர் அனைவருக்கும் சலாம் சொல்லுதல் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பதில் சொன்னாங்க என்ற அந்த ஹதீஸ் புகாரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ உணவளித்தல் என்பது பசித்தவர்களுக்கு உணவளிப்பது, அதே மாதிரி தாகித்திருப்பவர்களுக்கு தண்ணீர் புகட்டுவது, ஆடை இல்லாதவர்களுக்கு ஆடை வாங்கி கொடுப்பது, நல்ல முறையில் பழகுவது, நல்ல வார்த்தைகளை பேசுறது, இந்த அனைத்து விஷயங்களும் இஸ்லாத்தில் மிக முக்கியமான ஒரு தன்மையை கொண்டது. அதே போல் அல்லாஹ் நாம கொடுத்திருக்கக்கூடிய இந்த பொருளாதாரத்தை நாம் நல்ல வழியில பல வழிகளை நம்ம செலவு செய்யலாம். இன்னைக்கு நாம் பார்க்குறோம், நம்ம இஸ்லாமிய சமுதாயம் பணங்காசுகளை செலவு செய்து ஒரு பக்கம் இருந்தாலும் அதனுடைய வருமானம், அதை எப்படி அவர்கள் வருமானத்தை ஈட்டுறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஒரு பக்கம் ஹலாலான வியாபாரமாக இருந்தாலும் மறுபக்கம் ஹராமான வியாபாரத்தில் வட்டிக்கு விட்டு சம்பாதிக்கிறது, இது போன்ற காரியத்தை என்ன செய்கிறாங்க, செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது மிகப்பெரிய பாவம் என்பதை அவங்க வந்து என்ன செய்ய விளங்கி செய்கிறாங்களா அல்லது விளங்காமல் செய்கிறாங்களா என்று நாம் வந்து பார்க்கும் பொழுது விளங்கி தான் செய்கிறாங்க அப்படின்னு நமக்கு என்ன செய்யுது தெளிவாக தெரியுது. ஏன்னா நிறைய பயான்களில் உலமாக்கள் பெரும் பெரும் ஆலிம்கள் என்ன செய்கிறாங்க, பயான்களில் வட்டி வாங்குறது சம்பந்தமான பயான்களை சொல்லிக் கொண்டே தான் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம தெரிஞ்சே என்ன செய்கிறாங்க, நிறைய பணம் கிடைக்கிது, அதில் நிறைய 1000 ரூபா கொடுத்தோம்னா 1100 ரூபா கிடைக்கிது, 2000 ரூபா கொடுத்தோம்னா 2300 ரூபா கிடைக்கிது, அதிகமாக கிடைக்கிது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், வட்டி மூலமாக வரக்கூடிய பணம் உங்களுக்கு அது அதிகமாக ரெட்டிப்பாக கிடைக்கிது என்பதை நீங்கள் நினைக்கிறீர்கள். ஆனால் அது ரெட்டிப்பாக கிடைப்பது என்பது அது அபிவிருத்தி அல்ல, அது உங்களை அழிக்கக்கூடியது என்று குர்ஆன் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டும். அதே போல் நமக்கு நாம் சம்பாதிக்கக்கூடிய பொருளாதாரம் இருக்குது, அது ஹலாலானதாக இருக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, தலபுல் ஹலாலி ஃபரீதத்தும் பாதல் ஃபரீதா. ஹலாலான சம்பாத்தியத்தை தேடுவது ஃபர்லு, ஒரு ஃபர்லுக்கு பின்னால் ஒரு ஃபர்லு என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ ஜும்மாவுடைய நாட்களில் நம்ம பார்க்குறோம். ஜும்மாவுடைய அந்த ஆயத்தில் சூரத்துல் ஜும்மாவில் ஒரு ஆயத்து வரும். அதில் ஃபைதா குதியத்தி ஸலாத்து ஃபன்தஷிரு ஃபில் அர்து, நீங்கள் எப்போ தொழுகையை நீங்கள் முடிச்சிட்டீங்களோ என்ன செய்யுங்க, அல்லாஹுடைய ஃபதுலை நீங்கள் தேடி செல்லுங்கள். அப்போ ஒரு ஃபர்லுக்கு பின்னால் ஒரு ஃபர்லாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹலாலை தேடுவதை நமக்கு கட்டாயமாக ஆக்கியிருக்கலாம். அப்போ அந்த ஹலாலான சம்பாத்தியமாக நம்முடைய சம்பாத்தியம் இருக்கணும், அதை செலவழிக்கக்கூடிய இடமும் அது ஹலாலானதாக இருக்கணும். அப்படி ஹலாலானதாக நாம் செலவழிக்கும் பொழுது அந்த பணங்காசுகளை பூட்டி வைக்காமல் தாராளமாக நாம் செலவு செய்யும் பொழுது அல்லாஹ் என்ன செய்யறான், நமக்கு இன்னும் மென்மேலும் அதிகமாக கொடுக்கிறான். எப்பொழுது நான் நம்முடைய கையை சுருக்கி விடுவோமோ அல்லாஹ் அவனுடைய கையை என்ன செஞ்சிருவான், சுருக்கிடுவான். எந்த அளவுக்கு நாம் தாராளமாக வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியாம நாம் சதக்காக்கள் நாம் செய்வோமோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு நன்மைகளை வாரி வழங்குவான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. பொருளாதாரத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறது என்பது பிறருக்கு நாம் கொடுப்பதற்காகத்தான். ரொம்ப தூரத்தில் இருக்கிறவங்க நம்ம பார்க்க வேண்டியதில்லை. நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க, பக்கத்து வீட்டில் என்ன கஷ்டப்பட்டுட்டு இருப்பார், ஒருவேளை சாப்பாட்டு கூட வழி இல்லாமல் இருப்பார். அவங்கள என்ன செய்யறதில்லை, அவங்களுக்கு இன்னைக்கு சமுதாயம் கண்டுக்கிறதே இல்லை. நிறைய இடங்கள் நம்ம பார்க்குறோம், ஒவ்வொரு மொஹல்லாக்கள்லையும் பைத்துல் மால் என்பதாக ஏற்படுத்தி அதில் பல ரூபாக்களை, லட்சக்கணக்கான ரூபாக்களை அதில் வந்து ஒன்று சேர்த்து அந்த மொஹல்லாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன செய்கிறாங்க, வட்டி இல்லாத கடன் கொடுக்கறது, சுய தொழில் செய்கிறதுக்காக வேண்டி கடன் கொடுக்கறது, இது மாதிரி என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் பல நன்மையான காரியங்களை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ பணம் காசுகள் என்பது இந்த உலகத்தில் ஒன்று அதை விட்டு விட்டு நாம் சென்று விடுவோம், அல்லது நம்மை விட்டு அது சென்று விடும். அதனால அல்லாஹ் சுப்ஹானஹு நமக்கு பொருளாதாரத்தை கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் யாரெல்லாம் பொருளாதாரத்தை வைத்திருக்கின்றார்களோ அவர்கள் அனைவரும் யோசிக்க வேண்டும், அல்லாஹ் இந்த பொருளாதாரத்தை கொடுத்திருப்பது இது எனக்குரியதல்ல, இது மற்றவர்களுக்கு உரியது, மற்றவர்களுக்கு நான் கொடுத்து உதவ வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் என்னை தேர்ந்தெடுத்திருக்கின்றான் என்பதாக நாம் நினைக்க வேண்டும். பணங்காசுகளை நாம் பூட்டி வைக்காமல் அந்த பணங்காசுகளை அல்லாஹ்வுடைய பாதையிலே நாம் செலவு செய்ய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையிலே சொல்லுவான், வ அன்ஃபிகு ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே நீங்கள் செலவு செய்யுங்கள். வலா துல்கூ பிஐதீக்கும் இலா தஹலுகா, உங்களுடைய கரங்களை நீங்கள் நாசத்தின் பக்கம் போட்டு விடாதீர்கள். அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்யாம நீங்க என்ன செய்யாதீங்க, உங்களுடைய கரங்களை நீங்கள் நாசத்திலே போட்டுக்கொள்ளாதீர்கள், அல்லாஹுக்காக நீங்கள் செலவு செய்யுங்க என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமலை சொல்லி காட்டுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், நீங்கள் செலவு செய்யுங்கள், நீங்கள் செலவு செய்யுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு அதை அதிகப்படுத்தி கொடுப்பான் என்பதாக ஹதீஸ் ஷரீஃபிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாருக்கெல்லாம் பொருளாதாரத்தை அல்லாஹ் வாரி வழங்கியிருக்கின்றானோ அந்த பொருளாதாரத்தை நல்வழியிலே, நலமான வழியிலே அதை செலவு செய்து ஏழை எளிய மக்களுக்கு உதவி, அந்த உதவியின் மூலமாக அல்லாஹ் நமக்கு நற்பலன்களை வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.